ஒரு கடைசி பாட்டு இதுதான், ஒரு தளபதி டான்ஸோட பார்க்க போற பாட்டுங்கிறது எப்படி இருக்கு?
அது கஷ்டமாக இருக்கே. கடைசி படம், கடைசி பாட்டு, கடைசி நடனம், ஸ்க்ரீனில் விஜயை அது கடைசியாக தான் பார்க்க முடியும் அந்த தளபதிங்கிற மாதிரிலாம் நினைக்கும் போது ஒரு பக்கம் மனசு அப்படி கிச்சு கிச்சுன்னு கொஞ்சம் இந்த கிளாஸில் போட்டு இந்த தண்ணி அலைப்பாயும் அந்த மாதிரி அலைப்பாயுது நமக்கு.
ஆ
பட்டு இது பார்க்கலாம். ஸோ எது நோக்கி போகுதுன்னு பார்ப்போம் நமக்கு.
ஓகே. அந்த டான்ஸ் மூமெண்ட்லாம் பார்த்துருப்பீங்க.
வெரி சார், நான் நான் வந்து ஒரு நாலஞ்சு படம் வந்து விஜயோடய ட்ராவல் பண்ணியிருக்கேன். ஷாஜகான், திருமலை, சிவகாசி, ஏகப்பட்டதில் பார்க்கணும்னா நீங்கள் ஷாஜகானில் ஒரு சாங் ஒன்று ஸ்டேஜில் பண்ணி பண்ணுற ஒரு சாங் ஒன்று வரும் சார்.
ம் ம் ம்
எல்லாம் நிறைய படங்களை வச்சுக்கோங்க. ஒரு எக்ஸாம்பிளுக்கு இந்த ரிஹர்சல் ஒன்று பார்ப்பாங்க. டான்ஸ் மாஸ்டர் எப்பயுமே பார்த்தீங்கன்னா ஸ்டுடியோவில் போயிட்டு, டான்ஸ் ஸ்டுடியோவில் போயிட்டு ரிஹர்சல் ரெண்டு நாள் பார்ப்பாங்க. மூணாவது நாள் நாலாவது நாள் தான் உங்களுக்கு ஸ்பாட்டுக்கு வந்து டேக் போவாங்க. விஜயை பொறுத்த மட்டும் ரிஹர்சலே கிடையாது, நம்ம ஸ்ட்ரைட்டு தான், இறங்குனா நேரடி தான், வேறு எந்த இதுவுமே கிடையாதுன்றது மாதிரி தான் அவருடைய பார்த்தீங்கன்னா பெர்ஃபார்மன்ஸ் பார்த்தீங்கன்னா டான்ஸ் மாஸ்டர் வந்து அசோக் ராஜ்லேருந்து லாரன்ஸ்லேருந்து பிரபுதேவாலேருந்துலாம் அவங்க மூமெண்ட்டே கஷ்டம் சார்.
ம் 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 ம்
இங்கே போக்கிரிலாம் இந்த போக்கிரி பொங்கல்லாம் பார்த்தீங்கன்னா பிரபுதேவோட ஒரு ஸ்டெப் அதிகமாக வச்சிருப்பார் விஜய். பார்த்தா ஸ்பாட்டில் கிரியேட் பண்ணுறது உங்களுக்கு அதை பயங்கரமாக.
ஒரு எஃபோர்ட்லெஸ்ஸாக டான்ஸ் ஆடுறது.
அப்புறம் அதுலேயே பார்த்தீங்கன்னா டோலு டோலு தான் சாங்கில் ஏமில் செட்டு போட்டு பிரபுதேவ ஒரு நிமிஷம் சாக்கை சேரில் உட்காந்துட்டாரான். ஓ, விஜய்க்கெல்லாம் கம்போஸ் பண்ண வேணாம், அவரே ஒரு மாஸ்டரியானாராம். அதனால் விஜய்க்கு கம்போஸ் பண்ண வேண்டிய அவசியமே இல்லை சார். ஒரு தடவை என்ன பண்ணுவார்னா ஸ்பாட்டில் வந்தோடனே மாஸ்டர் ஸ்ட்ரைட்டாக ஒரே ஒரு தடவை ஆடி காமிக்க சொல்லுவார் சார்.
ம்
அவ்வளோதான். இவர் ஆடியும் காமிக்க மாட்டார், ஆடுவார். நீங்கள் மாஸ்டர் அப்படின்னா நீங்கள் வந்து அந்த மூமெண்ட் காமிக்கணும், டேக், அவ்வளோதான் சார். ஒரு தடவை பார்த்துட்டு டேக். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஒரு ரெண்டு டேக் போனது கூட மிகப்பெரிய அபூர்வம் சார்.
ம்
சிங்கிள் டேக்கில் மூமெண்ட் வைப்பார். அதான் பிரபுதேவாலாம் ஏன் மூமெண்ட் வைக்கிறதுக்கு நிறைய பேர் கஷ்டப்படுறேன்னு சொல்லுவாங்க. என்ன விஜய் இப்படி அப்படின்னா அவர் பிரபுதேவா போக்கிரிலெல்லாம் டோட்டலாக ஆஃப் ஆகிருக்கார். ஸோ அந்த மாதிரி ஒரு மூமெண்ட், டான்ஸ் மூமெண்ட், ஃபைட்டு டோட்டலாக பார்த்தீங்கன்னா ஒரு பேக்கேஜ் ஆர்டிஸ்டார் அவர். நீங்கள் பெர்ஃபார்மன்ஸ்லேருந்து லவ்வாக, ஃபைட்டாக, டான்ஸாக, பெர்ஃபார்மன்ஸாக மனசை தூள் பண்ணிட்டு போவார் நீங்கள் அதை.
ஓகே.
ஸோ இதுலேயும் நான் அப்படி தான் பார்த்தேன். பிரமாதமான ஒரு மூமெண்ட்ஸு. எம்ஜிஆருடைய டச் வச்சுருக்காரு. ஒரு இந்தியாவே ஒருங்கிணைச்சு போகிறது மாதிரி பையான்னு ஒரு வேடை ஹிந்தியில் அண்ணா மலையாளம்,
பையா சொல்றாரு, லேதுங்கிறாரு, மலையாளத்துல பாடியிருக்காரு.
மலையாளத்தில் மலையாளமே கேரளா ஒரு கோட்டை மாதிரி இருக்குது சார். விஜய்க்கு அவ்வளோ பெரிய ஃபேன்.